வணக்கம் எல்லாத்துக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோன்னா என்னோடய விநாயகர் சதுர்த்தியை தான். விநாயகருக்கு நான் இன்றைக்கி என் கையால் அவர் ரொம்ப இஷ்டப்பட்டு செஞ்ச மஞ்சள் விநாயகர், அவருக்கு பிடிச்ச நில அருகம்புல் மாலை, எருக்க மாலை, ரோஜாப்பூ எல்லாம் வச்சு அவரை அலங்காரம் பண்ணியிருக்கேன். அவருக்கு நெய்வேத்தியமாக பால், லட்டு, நெல்லிக்காய், மாதுளப்பழம், ஏலக்காய் எல்லாம் வச்சு கும்பிட்ருக்கேன். பின்னாடி என்னோடய இஷ்டமான முருகருக்கு அர அவருக்கு ரொம்ப பிடிச்ச அரளி மாலை நான் என் கையால் எல்லாம் தொடுத்தது, நானே எல்லாம் கெட்டி போட்டிருக்கேன். இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கேன். ரொம்ப நம்ம கஷ்டப்பட்டு நிறைய செலவு பண்ணி கும்பிடணும்னு கிடையாது. ஏதோ நம்மளால் இயன்றது செஞ்சாலே நம்மளுக்கு க கடவுள் ஏற்றுப்பாருன்னு ஒரு நம்பிக்கை. நான் ரொம்ப நம்ம செலவு பண்ணி ரொம்ப கஷ்டப்படலாம் கிடையாது. அன்பு ஐம்பது இருந்தாலும் போதும். நம்மக்கிட்ட இருக்கிறத நம்ம திருப்தியாக செஞ்சு சாமி கும்பிட்டாலே போதும். பாய். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கேன்.